ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் ட்ரீம் ஹோம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னோட ஸ்ரீ திருப்பதி கார்டன் லேஅவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP and RERA approval site இது. நியர்பையில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸி ஆக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் அமைஞ்சிருக்கு. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் இருக்குது. பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. இங்கே வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1350 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறோம். Thank you viewers.